விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
செப்டம்பர் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை.
நாளை 21ஆம் தேதி சனிக்கிழமை. நாளைய நாள் இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிக்கின்ற நாளாக அமைந்திருக்கிறது. வாக்குரிமை உங்களுடைய கைகளில் இருக்கிறது. ஆகவே சரியான நேரத்தில் விடிய காலையில் எழுந்து வாக்குச்சாவடிகளுக்கு சென்று உங்களுடைய ஜனநாயக உரிமையை கடமையை சரியாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டும், பயன்படுத்த வேண்டும். எனவே விடிய காலையிலே அதுக்கான நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள் நாளைய நாள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எனவே இதை முன்னிட்டு தான் நாளைய தினம் நடைபெற இருக்கிற இந்த ஜனாதிபதி தேர்தலுக்காக நாட்டில் உள்ள சகல பாடசாலைகளுக்கும் இன்றைய தினம் 20ஆம் தேதி விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழு இருக்கிறாங்க தானே, தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய கோரிக்கை அமைய இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இன்றைய தினம் மூடப்படும் சகல பாடசாலைகளும் எதிர்வருகின்ற 23ஆம் தேதி திங்கட்கிழமை மீண்டும் திறக்கப்படும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கிறது.
உண்மையில் இந்த நாட்கள் அமைதி நாட்கள், அமைதியாக இருக்க வேண்டிய நாட்கள். எந்த வன்முறைகளிலும் ஈடுபடக்கூடாது, வன்முறைகள் எதுவும் இடம்பெறக்கூடாது என்ற அளவிலே பாதுகாப்புகளும் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே பொதுவாகவே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம், தேவையற்ற விடயங்களில் மூக்கு நுழைக்கக்கூடாது. உங்களுடைய ஜனநாயக கடமை நிறைவேற்றுவது சம்பந்தமான தீர்மானத்தை நீங்கள் எடுக்க வேண்டும். அதனால் நாளை நாளை ஒதுக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்றதான் மீண்டும் மீண்டும் நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். எங்களுடைய அறிவிப்பாளர்களுடைய குரல்களிலும் அந்த ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவது சம்பந்தமான விளக்கங்களை வழங்குகின்ற சில தொகுப்புகளையும் நாங்கள் வழங்கப் போகின்றோம்.
இப்ப பிரித்தானியா பக்கம் போயிட்டு வரலாம். அங்கேயும் எங்கட ரசிகர்கள் எல்லாம் சூரிய சொந்தங்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க தானே நவா லண்டன்ல எல்லாம். என்ன பிரித்தானியாவில் எதிர்வரும் 2 நாட்களுக்கு புயல் வீசக்கூடுமாம். ஏ புயலே புயலே. எனவே பிரித்தானியா வானிலை ஆராய்ச்சி மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் ஆகிய பகுதிகளுக்கே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை மேற்கு, மத்திய, தென்கிழக்கு, தென்மேற்கு இங்கிலாந்து, நாங்கள் சொன்ன வேல்ஸ் பகுதிகளில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. இதன் போது மின்னல் தாக்கம் ஏற்படும், மின்சாரம் துண்டிக்கப்படும், சில நேரங்களில் சில சமயம் போக்குவரத்து வசதிகள் தடைப்படும். எல்லாத்துக்கும் நீங்க தயாராக இருக்க வேண்டும்.
தயாராக இருங்கள், உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்றத சொல்லிக் கொள்றோம். சில நேரங்கள் அந்த புயல் காற்று வீசுவதை பார்க்க வேண்டும், எப்படி இருக்கிறது என்று நினைத்து வெளியில வந்து பார்க்க ஆசைப்படுறவங்க இருக்கிறாங்க. அப்படியே பார்க்கறது கூட ஆசைப்படக்கூடாது. சில ஆசைகள் விபரீதமான விடயங்களை கொண்டு வந்து நிறுத்திவிடும். எனவே சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆசைப்படுறதெல்லாம் சரிதான், அதுக்காக இந்த மாதிரி ஆசைப்படக்கூடாது.
ஆசைப்படக்கூடாது.
என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா ஆமா.
அதனால வெளியில போகாதீங்க, தேவைகள் ஏற்பட்டா.
சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு மழையில நனைகிறது ரொம்ப பிடிக்கும், அப்படியே மழையில நனைஞ்சு கொண்டு ஐஸ்கிரீம் குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
அடுத்த நாள் அடுத்த நாள்
அதான் சொல்ல அடுத்த நாள் பெப்பர் பேண்ட் இருக்க முடியும்.
அடுத்த நாள் அதை பற்றி சிந்திக்க வேண்டும். புதிய வகை ரத்தம், அது இன்று நேற்று அல்ல, 1972 பேசப்பட்ட ஒன்றுதான்.
ம்
ஆனால் இப்பதான் அதை சரியாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். 50 ஆண்டுகால ஆராய்ச்சியின் விளைவாக இந்த புதிய வகை ரத்தத்தை உறுதி செய்திருக்கிறாங்க.
ம்
இவ்வளவு காலம் என்ன பொதுவா இப்ப நீங்க என்னட்ட வந்து கேட்டீங்க என்ன குரூப், ஆனா பொதுவா எல்லாருக்கும் தெரிந்த குரூப் வந்து ஏ, பி, ஏபி, ஓ,
ம் மற்றும் ஓ என எல்லாருக்குமே உலகம் முழுவதும் பரவலாக அறியப்பட்ட ஒரு விஷயம் தான், எல்லாருக்கும் நன்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம்
இப்ப வந்து MAL என்ற புதிய இரத்த வகையும் இணைந்திருக்கிறது.
ஆமாம். புதிய ஆராய்ச்சி முடிவு, அதாவது 50 ஆண்டுகால முயற்சியினுடைய விளைவாக பிரித்தானிய விஞ்ஞானிகள் இந்த புதிய வகை இரத்தத்தை அறிவித்திருக்கிறார்கள். இப்படியும் இரத்த வகை ஒன்று இருக்கிறது என்று ஏற்கனவே நாங்கள் சொன்னது போன்று 1972 இது பற்றி பேசப்பட்டதுதான். ஆனால் அப்போது அதை இறங்கி ஆராய்ச்சி செய்யறதுக்கான ஏற்பாடுகள் இருக்கையில, அதுக்கான வசதிகள் இருக்கையில, செய்யல. ஆனால் இப்போ அதை செய்து முடித்திருக்கிறாங்க. எனவே இந்த புதிய கண்டுபிடிப்பை செய்திருக்கிற விஞ்ஞானிகளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த புதிய வகை ரத்தத்தோடும் நாங்கள் இருக்கிறோம். அப்ப இனி நாங்கள் திரும்ப போய் சோதிச்சு பார்க்கணும் எந்த வகையிலான ரத்தத்துல.
ஓ, புதிதாக புதிய இதுக்குள்ள இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி.
ஏன்னா இந்த தொழில்நுட்பம் இன்னும் வந்து சேரல. வந்தா பிறகு இன்னும் கொஞ்சம் காலத்துல போய் நாங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே சொல்லப்பட்டதுல தான் நாங்கள் இருக்கிறோமா, இல்லாட்டி இல்லையா, இந்த புதிய வகையில் இருக்கிறோமா.
ஓகே, இது இப்படி இருக்கும்போது எல்லோருக்குமே தெரியும், நவம்பர் 5ஆம் தேதி அமெரிக்காவில் தேர்தல் இடம்பெற போகிறது.
ம் ம்
ஜனாதிபதி தேர்தல் அங்கேயும் போட்டி நிலவிக் கொண்டிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்பா கமலா ஹாரிஸா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிக் கொண்டிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்புக்கு இப்ப வயது வந்து 78, அக்காவுக்கு கமலா ஹாரிஸ் அக்காவுக்கு 59.
ம்
எனவே அவங்க இந்திய வம்சாவளி எல்லோருக்குமே தெரியும்.
ம் ம்
இப்ப அவங்களுக்கான வாக்காளர்கள்லாம் இப்ப ரகசியமாக இப்ப கருத்து கணிப்பெல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு தானே அமெரிக்காவில்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவங்க தான் முன்னிலையில இருக்கிறாங்களாம் பாருங்களேன்.
கமலா ஹாரிஸ் முன்னிலையில் இருப்பதாக பிந்தி கிடைத்த மற்றும் ஒரு கருத்து கணிப்பு சொல்கிறது.
ம்.
அவருடைய வாய்ப்புகள், வெற்றிக்கான வாய்ப்புகள் அவருக்கு அதிகமாக இருப்பதாக தான் சொல்லப்படுகின்றது. இப்ப ட்ரம்ப் என்ன செய்ய போறாருன்னு தெரியல, யோசிச்சுட்டு இருக்கிறார் அவரும்.
ம்.